Hi, good morning friends. நான் உங்கள் jenoகே மேம் பேசுகிறேன். வாங்க, இன்றைக்கி நம்ம கேஜேபி டெய்லரிங் ஆயுத பூஜை போட போகிறோம். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். பாய், வாங்க போகலாம். சாம்பிராணி கொளுத்தி வச்சுட்டாங்க. இப்போ நம்ம வந்து ஊதுபத்தி கொளுத்த, இது கற்பூரம் கொளுத்த வருவாங்க, கொளுத்துவாங்க. இப்போ நம்ம எடுக்கலாம் வீடியோ, ஓகேங்களா? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், கேஜேபி டெய்லரிங் ஆயுத பூஜை வந்து நம்ம இப்போ எடுத்துட்ருக்கோம். ஆ வாங்கம்மா, நல்ல வேலை வரணும்.
வேலை நல்லா வரணும்.
ஆ கடவுளே ஏசப்பா
கடவுளே ஏசப்பா, ஏசப்பா, நல்ல மாதிரியாக வேலை வரணும். பசங்க புதுசாக சேரணும்.
மரியே வாழ்க. ம் சூப்பர்ம்மா. மிஷினுக்கு காட்டுங்கம்மா, இந்த சைடு காட்டுமா. ம் கை மட்டும்தான். ம் இல்லை, அதுக்காண்டி எடுத்தேன். மரியே வாழ்க. தேங்க்யூம்மா.
எல்லாம் பொருள் தானே,
எல்லாம் இந்த தையல் பொருள் தான், வேறு ஒன்றும் இல்லை. ஆ ஓ ஓகேங்கம்மா, சரிங்க.
போதுமா? நான் படுத்துட்டு வந்தேன்.
ஆ சரி சரி சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேஜேபி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயமாக இருக்குது, நான் கட் பண்ணி விட்டுறேன். ம் சாமி கும்பிட்றவங்களாம் சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேக் வந்து ஓப்பன் பண்ணலை போல இருக்குது, ஓப்பன் பண்ணி வைடா.
Chocolate, cake, zone papdi, mixture, பழ வகைகள். மக்களே, என்னால் என்ன முடியுமோ எல்லாத்தையும் நான் வச்சுட்டேன். இது வந்து அம்மா வந்து தீபார்த்தனை காட்டிட்டாங்க. இன்று போல் என்று நான் இந்த தொழிலில் சீரும் சிறப்புமாக சிறக்கணும். நீங்கள் எல்லோரும் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கள். என்னுடைய யூடியூப்பு திங்ஸ் எல்லாம் பாருங்கள். மேல் மேலும் பெரிய பெரிய கேமராஸ்லாம் வாங்கணும். நல்ல ஆசீர்வாதத்தோடு நான் எல்லா வளமும் பலமும் பெறணும். இது ஆரி ஒர்க்கு மெட்டீரியல்ஸு, இது நூலு கிளு டப்பாஸ் அந்த மெட்டீரியல்ஸு, டஸ்டர் முத கொண்டு வச்சுருக்காங்க. பரவாயில்லையே. மொபைல்ஸு இருக்குது, ரெண்டு இருக்குது. க்யூட்டாக ஆலமரம் கட்டியிருக்காங்க. இது வாழை மரம் கட்டியிருக்காங்க மக்களே, அழகாக. வா, இந்த ஒரு வாழை மரம் இருக்குது போல இருக்குது க்யூட்டாக. வா, இந்த ஒரு வாழை மரம் இருக்குது க்யூட்டாக. ஆ, இந்த மிஷினு இதெல்லாம் ட்ரைனிங் மிஷினு, ஓகேங்களா? புக்ஸு, நோட்டு யூஸ் பண்ணுறது, அலங்காரம், இதோ நூலு டப்பா, ஊசி டப்பா. இது டேபிளோட பியூட்டிஷன் அழகாக இருக்கு இல்லைங்களா? Super super done. மாதா க்யூட்டாக சின்னதாக வச்சுருக்காங்க பாருங்கள்.
கேமரா ஸ்டாண்டு எல்லாம் இருக்குது பாருங்கள் மக்கள். ஆயுத பூஜை கொண்டாடி போட்டிருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோலாம் பார்த்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்கள், கரண்ட் மிஷினு, பெடலு, மிஷினை மேலே தான் காட்டுறோன்னு சொல்ல, சின்ன கீழே மிஷினோட இது காட்டணும். பவர் பாருங்கள், இது வந்து நார்மல் பவரு. பெரிய பவரெல்லாம் வந்து இன்னும் பெருசு பெருசாக இருக்குது. பெரிய பவர் நம்ம நிறையா யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் தையல் மிஷினு இது வந்து கட்டிங் டேபிள், இது பொருள் இருக்கிறது. இது சின்ன மிஷினுங்க, இதெல்லாம் பெடல் மிஷின். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பெடல் மிஷின். ஆமாம், சூப்பராக. ஓகே, thank you. கேளுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து டைலரிங் கிளாஸ் வந்து எடுக்கப்படும். கேஜேபி டைலரிங் கிளாஸ் எடுக்கப்படும். மக்களுக்கெல்லாம் வாங்க. God bless you. ஒரு தொழிலை தொடர்ந்து செஞ்சால் அதில் வெற்றி பெறலாங்கிறது உண்மையான நிபர்த்தன். Thank you for the வாட்சிங். Thank you friends, thank you friends, thank you friends. Okay, bye bye. God bless you. Happy Ayudha Puja, happy Ayudha Puja.